Islamic motivational quotes Tamil. ஒன்று. அல்லாஹ் கொடுக்கும் தாமதம் தண்டனை இல்லை, அது சரியான நேரத்தில் வரும் சிறந்த பரிசு. இரண்டு. நீ உன் பிரச்சனையை அல்லாஹ்விடம் சொன்னால் அது பாரமில்லை, நிம்மதியாக மாறும். மூணு. துஆ செய்யும் கைகள் காலியாக திரும்பாது. அல்லாஹ் தரும்போது கணக்கே இல்லாமல் தருவான். நான்கு. நீயே செய்ய முடியாது என்று நினைத்த இடத்திலிருந்துதான் அல்லாஹ் உதவி தொடங்கும். ஐந்து. சிரமம் வந்தாலே முடிவு என்று நினைக்காதே, அது நீ உயரப் போறதுக்கு ஒரு தொடக்கம். அக்ஸு. உன்னை துன்புறுத்தியவர்களையும் மன்னிச்சிடு. மன்னிக்கும் மனசுதான் முஸ்லிமின் பெரிய சக்தி. ஏழு. நமாஸ் தவறாம செய்யும் மனிதனுக்கு அல்லாஹ் வாழ்க்கையை தவறாம அமைதியாக்குவான். எட்டு. உன்னை யாரும் மதிக்கலைன்னா கவலைப்படாதே, அல்லாஹ் முன்னிலையில் நீ உயர்ந்தவன் என்றால் போதும். ஒன்பது. ஒரு கதவு மூடினால் அது முடிவல்ல, அல்லாஹ் அதைவிட நல்ல கதவை திறக்க வடிவமைக்கிறான். பத்து. நல்ல ஹிர்தயம் கொண்டவன் எப்போதும் ஜெயிப்பான், ஏனெனில் அல்லாஹ் எப்போதும் நல்ல மனசுக்கு பக்கம்.